நீலகிரியில் புலிகளை வேட்டையாடுவதற்காக வடமாநில கும்பல் ஒன்று வனப்பகுதியில் சுற்றி வருவதாக வெளிவந்துள்ள தகவல் வனத்துறையினரை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இரவு பகலாக சோதனை நடத்தும் வனத்துறையினரிடம் வேட்டை கும்பல் சிக்குமா? அறுபத்தி ஐந்து சதவீத வனப்பகுதிகளை கொண்ட நீலகிரி மாவட்டம் அதிக வனவிலங்குகள் வாழக்கூடிய உயிர்ச்சூழல் மண்டலமாக இருந்து வருகிறது. கடந்த சில நாட்களாக நீலகிரி மாவட்டத்தில் வனவிலங்குகள் அடிக்கடி வேட்டையாடப்படும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேட்டை கும்பலை வனத்துறையினர் தொடர்ந்து கைது செய்தாலும் அடுத்தடுத்து புதிய வேட்டை கும்பல் நீலகிரிக்கு வந்து விடுகிறது. கடந்த ஆண்டு உதகை அருகே உள்ள எமரால்டு காப்புக்காடு பகுதியில் புலிகளை வேட்டையாடிய பவாரியா கும்பலை வனத்துறையினர் கைது செய்தனர். அதன் பின்பு நீலகிரி மாவட்டத்தில் உதகை, கோத்தகிரி, குன்னூர், கூடலூர் பகுதிகளில் வேட்டை கும்பலால் காட்டெருமை, மான் போன்ற வனவிலங்குகள் வேட்டையாடப்பட்டன. கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கூடலூர் அருகே தேவர் சாலை மூன்றாவது டிவிஷன் பகுதியில் இரவு நேரத்தில் கேரளாவைச் சேர்ந்த ஒரு வேட்டை கும்பல் வனவிலங்குகளை வேட்டையாடச் சென்றது. அப்போது மானை சுடும்போது எதிர்பாராத விதமாக வேட்டை கும்பலோடு சென்ற ஜம்சித் என்பவர் மீது குண்டுகள் பாய்ந்ததில் அவர் உயிரிழந்தார். இச்சம்பவத்தில் வேட்டை கும்பலைச் சேர்ந்த பதிமூன்று பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். இந்த சம்பவங்களுக்கிடையே புலிகளை வேட்டையாட வடமாநிலத்தைச் சேர்ந்த ஒரு கும்பல் நீலகிரி வனப்பகுதிக்குள் சுற்றி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து அறிந்த நீலகிரி வனத்துறையினர் வேட்டை கும்பலை பிடிக்க உதகை, குன்னூர், கூடலூர், கோத்தகிரி, குந்தா உள்ளிட்ட பகுதிகளில் இரவு நேர சோதனையை தீவிரப்படுத்தியுள்ளனர். அரசு பேருந்துகள் உட்பட அனைத்து வாகனங்களையும் சோதனை செய்து வருகின்றனர். நேற்று இரவு கூடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் மாவட்ட வன அலுவலர் கௌதம் உத்தரவின் பேரில் வனச்சரகர் சசிகுமார் தலைமையிலான வனத்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். இரவு முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்களை வனத்துறையினர் சோதனை செய்த பின்னரே ஊருக்குள் அனுமதித்தனர். உயிர்ச்சூழல் மண்டலமான நீலகிரியில் புலிகளை வேட்டையாட ஒரு கும்பல் வந்திருப்பதாக கூறப்படுவது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.